ஆதி பாரதி சீரியல்லேருந்து ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆதித்யாட்ட வந்து ஆதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, உனக்கு நாளைக்கு பிறந்த நாள்ல, எனக்கும் நாளைக்கு தான் பிறந்த நாள், உனக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கணும்ல, உனக்கு என்னென்ன வேணுமோ சொல்லு, நான் உனக்கு எல்லாம் வாங்கி கொடுக்குறேன், வா நம்ம ரெண்டு பேரும் கடைக்கு போகலாம் அப்படிங்கவும் உடனே ஆதித்யாவும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ பாரதி வராங்க. எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை பாரதி, ஆதித்யாவுக்கு நாளைக்கு பிறந்த நாள் இல்லை, அதனால தான் அவனுக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கணும், கிஃப்டெல்லாம் வாங்கணும்ல, அதனால தான் நான் அவனை அழைச்சிட்டு போகிறேன் அப்படிங்கவும் பாரதி சொல்கிறாங்க, இல்லை ஆதி அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. என்ன பாரதி இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, ஆதித்யாவுக்கு நாளைக்கு பிறந்த நாள், அவனுக்கு என்னென்ன வேணுமோ அவன் ஆசையை நிறைவேற்றணும்ல, எதுக்காக தடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இல்லை பாரதி, இல்லை இல்லை ஆதி அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஆதித்யா நீங்கள் வா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் அப்போ ஆதி நினைக்கிறாங்க, சரி நம்மளே இப்போ எல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து மித்ராவை தான் காட்டுறாங்க. மித்ரா வந்து ரொம்பவே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு ஆதிக்கு பிறந்த நாள்னு சொல்லிட்டு நம்ம எவ்வளோ ஆசையாக இருந்துட்டு இருந்தோம், ஆனால் என்னன்னா ஆதித்யாவுக்கும் நாளைக்கு தான் பிறந்த நாள்னு சொல்லிட்டு ஆதி வந்து அவனுடைய பிறந்த நாளை பெருசாக கொண்டாடுறதுக்காக எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறான், இது நம்மளுக்கு எவ்வளோ எரிச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ சுதாகர் அங்கே வராங்க. என்ன மித்ரா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், நாளைக்கு ஆதியோட பிறந்த நாளை பெரிய அளவில் வந்து நீ ஃபங்க்ஷன் கொண்டாடுன்னு சொல்லிட்டு இருந்த, அப்போ அதுக்குள்ள வேலையெல்லாம் நீ செய்யலை அப்படிங்கும்போது, ஆமாண்ணா நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், ஆதியோட பிறந்த நாள் பெரிய அளவில் கொண்டாடணும்னு சொல்லி நம்ம எவ்வளோ ஆசையாக இருந்தோம், ஆனால் அந்த ஆதித்யாவுக்கு நாளைக்கு தான் பிறந்த நாளா, அது நினைக்கும் போது எனக்கு எவ்வளோ எரிச்சலாக இருக்குது தெரியுமா, ஆதியை நான் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக கடைக்கு வான்னு சொல்லி கூப்பிட்டாக்கி அவன் என்னன்னா வரமாட்டேன்னு சொல்லிட்டு ஆதித்யா கூட கடைக்கு போறதுக்காக அவன் கேட்டுட்டு இருக்கிறானா, எனக்கு எவ்வளோ எரிச்சலா இருந்து தெரியுமா, ஆதியோட பிறந்தநாள் எவ்வளோ அளவில் பெரிய அளவில் கொண்டாடுன்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ ஆசையாக இருக்கிறேன், ஆனால் வந்து அவர் அது கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாரு. எப்போ பார்த்தாலும் சரி தான் பாரதியும் ஆதித்யாவும் தான் சுற்றி சுற்றி அவர் வந்துட்டு இருக்காரு தவிர என்னை பற்றின நினைப்பு அவருக்கு கொஞ்சம் கூட இல்லைனா அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா வந்து ரொம்பவே எரிச்சலோடையும் சோகத்தோடையும் இருக்கவும் இப்போ சுதாகர் வந்து சொல்றாங்க, சரி மித்ரா நீ கொஞ்சம் அமைதியா இரு, எப்படினாலும் சரிதான் அந்த பாரதியை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு அனுப்பிடுன்னு சொல்லிட்டு நம்மளே எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கிறோம், ஆனால் அது என்ன பண்றதுக்கு கடைசியில் அவங்களுக்கு சாதகமாகவே முடிஞ்சுது, இதனால பாரதி வந்து ஆதியோட ரொம்பவே நெருக்கமாயிட்டே போறா, அது எப்படின்னா எனக்கும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் எங்கே பார்த்தோம்னா வந்து ஆதி வந்து அவங்க கடைக்கு போகிறாங்க. கடைக்கு போயிட்டு எல்லாருக்குமே ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வராங்க. வாங்கிட்டு வந்ததுமே அவங்க அந்த ட்ரெஸ்ஸை கொண்டு கொடுக்கறதுக்காக பாரதியோட ரூமுக்கு வரவும் அப்போ எல்லாருமே அங்கே இருக்கிறாங்க. உடனே வந்து பாட்டி பாரதியோட அம்மான்னு எல்லாரும் இருக்கவும் அப்போ ஆதி வந்து ஆதித்யா அங்கே வா அப்படின்னு சொல்லும்போது ஆதித்யா அவங்க ஓடி வராங்க. என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உனக்கு நாளைக்கு பிறந்த நாள் நாளில் நான் எல்லாருக்கும் ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன், உனக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே பாரதி சொல்கிறாங்க, எதுக்காக இதெல்லாம் தேவையில்லாத வேலை, எதுக்காக நீங்கள் ஆதித்யாவுக்கு வாங்கிட்டு வந்திருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஏன் பாரதி நான் வாங்கக்கூடாதா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே பாரதி வந்து சொல்கிறாங்க, இல்லை ஆதி, அதுக்கு சொல்லலை, உங்களுக்கு வந்து நாங்கள் ஏற்கனவே வந்து தேவையில்லாத சிரமம் கொடுத்துட்ருக்குறோம், இதில் இது வேறையா அப்படிங்கும்போது உடனே பாட்டியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாம் ஆதி, பாரதி சொல்கிறதுல கூட ஒரு உண்மை இருக்க தான் செய்யுது. என்னதான் நம்ம வந்து வேலை செஞ்சாலும் பணக்காரங்க வீட்டில் தான் நம்ம வேலை செய்யணும், அப்போ தான் இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து நம்மளுக்கு எல்லா ட்ரெஸ் எல்லாம் வாங்கி தருவாங்க போலுக்கு அப்படிங்கவும், பாட்டி நான் உங்களை இப்படி வேலைக்காரங்க மாதிரிக்கே நான் வந்து நினச்சிட்டு இருக்கிறேன், என் குடும்பத்தில் ஒருத்தங்களாம் நினச்சிட்டு இருக்கிறேன். சொல்ல போனாக்கி எனக்கு குடும்பமே எனக்கு கிடையாது, மித்ராவை தவிர எனக்கு வேற யாருமே தெரியாது. ஆனால் நீங்கள் எல்லாரும் வந்ததுக்கு அப்புறமா தான் எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உணருதேன். ஆனால் நீங்கள் இப்படிலாம் பேசுவீங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு ஆதி சொல்லவும், உடனே பாட்டி வந்து சரி ஆதி தப்பாக நான் பேசிட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லவும், உங்கள் எல்லாத்துக்கும் நான் ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கிறேன், இதை தான் நாளைக்கு நீங்கள் வந்து உடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஆதி வந்து பார்த்தோம்னா பாரதி கிட்ட அந்த ட்ரெஸ்லாம் கொடுக்கவும், அப்போ வந்து ஆதி வந்து பாரதி கிட்ட சொல்கிறாங்க, பாரதி நேற்று நடந்ததே நினச்சி பார்த்துட்டு இருக்காதீங்க, நான் இதை ஏதோ வந்து அதாவது ஒரு சூழ்நிலையில் இந்த மாதிரிக்கு நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்போ வந்து மித்ரா அங்கே கரெக்டாக வந்துருந்தாங்க. வந்ததுமே ஆதி இப்படி பேசுறதை பார்த்துட்டு அவங்க எரிச்சலோடு இருக்கிறாங்க. அதாவது நேத்தைக்குன்னு சொல்லி அவங்க வந்து என்ன கதை சொல்றாங்கன்னு பார்த்தோம்னா, அவங்க ரெண்டு பேரும் வந்து கட்டில் மேலே வந்து விழுந்தாங்களா ஒன்னாட்டு சேர்ந்துட்டு, அதை தான் எடுத்து சொல்லவும் உடனே வந்து பாட்டி வந்து ஐயையோ இது என்னது ஆதி இதெல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டான், இதை கேட்டக்கு எனக்கே வெக்கமா இருக்கு, வா நம்ம வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியோட அம்மாவை கூட்டிட்டு பாட்டி வெளியே போகவும் அப்ப பாரதியும் வந்து வெக்கத்தோட இருக்கிறாங்க. அப்ப ஆதி வந்து சொல்றாங்க, பாரதி நேத்தைக்கு வந்து நடந்தது ஏதோ எதாச்சியா நடந்தது, அதை நினைச்சு நீங்க கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க, அது வேணும்னு நான் பண்ணல அப்படின்னு சொல்லவும், எதுக்கு ஆதி திரும்ப திரும்ப இப்ப அதை பத்தியே நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு பாரதி சொல்லவும், இதை கேட்டுட்டு மித்ரா வந்து எரிச்சலோட போறாங்க. நம்ம ஏற்கனவே வேதனையோட இருந்துட்டு இருக்கிறோம், இதுல இவங்க வேற இந்த மாதிரிக்கு ரொமான்ஸ் பண்ற மாதிரிக்கு இந்த ஆதி பேசிட்டு இருக்காரு, இதுல இவங்களுக்கு ட்ரெஸ் வேற வாங்கி கொண்டு கொடுத்துருக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சலோட வந்து மித்ரா போகவும், அப்ப சுதாகர் வந்து கேக்குறாங்க, என்ன மித்ரா என்னாச்சு அப்படிங்கும்போது, அண்ணா இங்க இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு எனக்கு பிடிக்கலன்னா அப்படிங்கும்போது, ஏன் மித்ரா அப்படிலாம் பேசுற அப்படிங்கும்போது, ஆமாண்ணா இப்படிலாம் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லவும், இதெல்லாம் பாக்குறதுக்காகவா நான் இங்க இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இதுக்கெல்லாம் நாளைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கும்போது உடனே நீ என்ன பண்ண போற அப்படிங்கிறாங்க. சரோஜாவா நான் வரவழைக்க போறேன் அப்படிங்கிறாங்க. என்ன மித்ரா சொல்ற, சரோஜாவை வரவழைக்க போறியா, அவ வந்தா வீடே ரெண்டாயிருமே அப்படிங்கவும், ஆமா அதுக்காக தான் நான் வரவழைக்க போறேன், இந்த பாரதியை ஆதிக்கிட்ட இருந்து பிரிக்கவும் முடியல, வீட்டை விட்டு அனுப்பவும் முடியல, இவளை நிரந்தரமா ஆதிக்கிட்ட இருந்து பிரிக்கணும்னா அதுக்கு ஒரே இது சரோஜா தான், அவளை அழைச்சிட்டு வந்தாதான் எல்லாத்துக்குமே வந்து இதுக்கு ஒரு தீர்வு காண முடியும், இந்த ஆதிட்ட இருந்து பாரதியை நம்மளால பிரிக்க முடியும் அப்படின்னு சொல்லவும், நான் உடனே சரோஜாவுக்கு ஃபோன் பண்ணி இங்க வர சொல்றேன் அப்படின்ட்டு அவங்க ஆக்டர் வனிதாவை தான் சரோஜாவான்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து மித்ரா வந்து சரோஜாவுக்கு ஃபோன் பண்ணவும், என்ன மித்ரா எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கிற, நீ எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கிறேன்னா விஷயம் இல்லாமல் பண்ண மாட்டியே, எனக்கு ஏதாவது வேலை வச்சிருக்கிறே அப்படிங்கும்போது, ஆமாம் சரோஜா உனக்கு வேலை வந்துருச்சுது, நாளைக்கு நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லவும், அப்படியா வந்துட்டா போச்சு அப்படின்னு வந்து சொல்லவும், அப்போ வந்து மித்ரா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு நான் ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறேன், அதை வந்து ஒன்றா மட்டும்தான் முடிச்சு கொடுக்க முடியும், நானும் என்னெல்லாமோ செஞ்சு பார்த்தேன், ஆனால் என்னால் முடியலை, அதனால அந்த விஷயத்தை நீ தான் முடிச்சு கொடுக்கணும் அப்படிங்கும்போது, விஷயம் விஷயம்னு சொல்லிட்டு இருக்கிறியா, அது என்ன விஷயம்னு சொல்லவே இல்லையேன்னு சரோஜா சொல்லவும், உடனே வந்து பார்த்தோம்னா ஆதி பாரதி பற்றின விஷயத்தை எல்லாத்தையும் வந்து அவங்க சரோஜா கிட்ட சொல்லிட்டு இருக்கவும், இதெல்லாம் எனக்கு கை வளர்ந்த கலை, ரெண்டு பேரையும் ஒன்று சேர்க்கணுன்னா தான் என்னால் முடியாது, ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னா நான் அசால்ட்டாக பண்ணிடுவேன், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே எனக்கு கிடையாது. நீ ஃபோன் பண்ணி இப்படி பேசுகிறத பார்த்தா நானும் வந்து ஏதோ பெரிய ஒரு விஷயத்தை தான் தரப்போகிறேன்னு சொல்லி நினச்சேன். இது என்னென்னா இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்துக்காகவா நீ ஃபோன் பண்ணியிருக்கிற, இதெல்லாம் நீயே செஞ்சுருக்கணும் அப்படிங்கும்போது என்னால் செய்ய முடியல, நானும் சின்ன விஷயந்தான் நினச்சேன், ஆனால் இது போகிற போக்க பார்த்தாக்கி பெருசாக போய்கிட்டே இருக்குது. அதனால் நாளைக்கு ஆதிக்கு பிறந்த நாள் அன்னைக்கு நீ வரணும், நான் சொன்ன மாதிரிக்கு நீ வந்து செய்யணும் அப்படிங்கும்போது அதெல்லாம் அசால்ட்டாக செஞ்சு முடிச்சிருது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மித்ராவும் சந்தோஷப்படுறாங்க. இப்போ சுதாகர்கிட்ட சொல்கிறாங்க, சரோஜாவை நினச்சி தான் நான் வந்து இருக்கிறேன், கண்டிப்பாக வந்து ஆதிக்கிட்ட இருந்து பாரதியை பிரிக்கணும்னா அது சரோஜாவால் முடியும்னா அப்படிங்கவும் உடனே சுதாகரும் சொல்கிறாங்க, சரி மித்ரா இன்னும் தான் நீ சந்தோஷமா இரு, நாளைக்கு ஆதியோட பிறந்த நாள்ல அதுக்குள்ளே வேலையெல்லாம் நீ ஆரம்பி, நீ தான் சரோஜாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டெல்லாம் இன்னும் நீ கவலைப்படாத அப்படிங்கவும் உடனே வந்து மித்ராவும் சந்தோஷமா இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து மீனாவை தான் காட்டுறாங்க. மீனா வந்து நினைக்கிறாங்க, எப்படி நாளைக்கு ஆதியோட பிறந்த நாளுக்கு ஆதி கையில கயிறு கட்டுறதுக்காக அவங்க மனைவி வந்து அதாவது காஞ்சிபுரத்துல இருந்து அந்த கயிறை வாங்கிட்டு வருவாங்க. இத்தனை நாள் ஆதி இல்லை, ஆனா இன்னைக்கு வந்து இந்த வருஷம் ஆதி இங்கே தான் இருக்கிறாரு, அதனால கண்டிப்பா வந்து ஆதி கையில கயிறு கட்டுறதுக்காக அவளுடைய மனைவி கண்டிப்பா வந்து இங்க வரதான் செய்வாங்க, ஆதியை சந்திக்க தான் செய்வாங்க. அது எப்படின்னு சொல்லி நம்மளும் வந்து கண்ணும் கருத்துமா பார்க்கணும். அப்படி விட்ட சூழ்நிலையில ஆதியோட மனைவி யாருங்கிறது கையங்குளமா நம்ம பிடிச்சிடணும் அப்படின்னு மீனா வந்து ஒரு திட்டத்தை போடுறாங்க. இந்த திட்டத்தை பாரதி கிட்ட சொல்றதுக்காக வரவும் பாரதியும் என்ன விஷயமா வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இப்ப மீனா சொல்றாங்க, அதாவது ஆதி கையில வருஷம் வருஷம் வந்து கயிறு கட்டணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நான் வந்து நேற்றுக்கு சொன்னோம்ல, அந்த கயிறை கட்டுறதுக்காக கண்டிப்பா வந்து நாளைக்கு அவங்க ஆதியோட மனைவி இங்க வருவாங்க. ஏன்னா இத்தனை வருஷம் வந்து ஆதிக்கு கயிறு எப்படி கட்டினாங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனா இந்த வருஷம் ஆதி இங்கே தான் இருக்கிறாரு, அதனால அவ மனைவி வந்து கண்டிப்பா கயிறை கட்டுறதுக்காக வருவாங்க. அப்படி வரும்போது நம்ம கையுங்குளமும் அவங்கள பிடிச்சிடணும், இதுதான் என்னுடைய திட்டம் பாரதி அப்படிங்கவும் உடனே பாரதியும் சரி சரி அப்படிங்கிறாங்க. அப்ப பாரதி மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, நான் தான் ஆதியோட மனைவின்னு தெரியாம இவங்க எல்லா விஷயத்தையும் என்கிட்டயே சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு. அடுத்ததா என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.